மதுரை கள்ளழகர் திருக்கோவில், மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்த முதலமைச்சருக்கு பக்தர்கள் நன்றி தெரிவித்தனர். புகழ்பெற்ற மதுரை கள்ளழகர் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் உணவருந்தும் வகையில் நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சியின் மூலம் இன்று தொடங்கி வைத்தார். மதுரை அதனைத் தொடர்ந்து மதுரை அழகர் கோவில் அன்னதான கூடத்தில் பக்தர்களுக்கு உணவு வழங்கிய அமைச்சர் மூர்த்தி அவர்களுடன் சேர்ந்து உணவு அருந்தினார். பக்தர்கள் பயன்பெறும் வகையில் இலவசமாக நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை துவக்கி வைத்த அரசுக்கும் முதலமைச்சருக்கும் பக்தர்கள் நன்றி தெரிவித்ததாக அமைச்சர் மூர்த்தி கூறினார். கோவை மருதமலை முருகர் கோவிலில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி மூலம் இன்று திறந்து வைத்தார். மருதமலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மேயர் ரங்கநாயகி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை செயல்படுத்திய தமிழ்நாடு அரசுக்கு பக்தர்கள் நன்றி தெரிவித்தனர்.